வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களோட லிங்கா திரைப்படத்தில் தமிழில் நடித்து ரொம்பவும் பிரபலமானவங்க தான் sonakshi Sinha அவங்க. இவங்க தமிழில் ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் பாலிவுட்டில் ரொம்பவும் பிரபலமான ஒரு நடிகையாக இருந்து வராங்க. sonakshi Sinha Zakir இக்பால்ன்றவங்கள காதலிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் பெற்றோர்களோட சம்மதத்தோட இன்றைக்கி திருமணம் நடந்திருக்கு. பெற்றோர்கள் சம்மதித்தாலும் மீடியாவில் பலரும் இவங்க எந்த முறைப்படி திருமணம் பண்ண போகிறாங்கன்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் ரெண்டு பேருமே யாரும் எதிர்பார்க்காத வகையில் ரொம்பவும் எளிமையாக திருமணத்தை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சடங்குகளும் இல்லாமல் ரொம்பவும் எளிமையான முறையில் sonakshi Sinha அவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் ரொம்பவும் எளிமையான முறையில் ரிஜிஸ்டர் பண்ணதுனால பலருமே இந்த ஜோடிக்கு இப்போது தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. sonakshi Sinha அவங்க இந்த எளிமையான திருமணத்திற்கு பலரும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சார்பாக நாங்களும் எங்களோட திருமண வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.